சார், என் பேர் பழனியப்பன். திருப்பூர்லேருந்து வரேங்க. இது 1ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா அம்மா ஒரு இது கொடுத்து கணிக்க சொல்லியிருந்தாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலன் சொல்லி கேட்க சொல்லி, இந்த வருஷம் பலன் சொல்ல சொல்லியிருந்தாங்க.
இந்த வருஷ பலன்.
கன்னியா லக்கணத்தில் வருது. 6ஆம் இடத்துல சுக்கிரனும் சனியும் இருக்குது. 7ஆம் இடத்துல ராகு ரிவேஸ் வருது. அப்படிங்கும் பொழுது திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெண்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிற மாதிரி கணிச்சிருந்தோம். ஆனால் அது எக்ஸாக்டாக வந்து பார்த்தோம்னா, நாங்கள் மளிகை கடையில் ஜாமான் வாங்கிட்டு இருக்கிறோம். அந்த மளிகை கடைக்கார பேர் வந்து தங்கராஜ். அவர் தங்கராஜ் வீட்டில் 10 பவுன் நகை திருட்டு போயிடுச்சுங்க.
ஓ!
அது திருடிட்டு போனவங்க பேர் வந்து பார்த்தோம்னா கவிதா.
ஓஹோ!
ஓகேங்களா? அங்கே புதன் சம்மந்தப்பட்டுருச்சு. கவிதா வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த பொருள் வந்து அவர் அந்த டைமிங் வந்து இப்போ இருக்கிறது ராகுவும் சனி நெருங்கி போகுது இல்லைங்களா, மீன வீட்டை நோக்கி போகுது. குரு வந்து பேர் கொடுக்குது.
ம்.
தங்கராஜுங்கிற பேர் தான் ரெண்டுமே குரு தான் கொடுக்குது. அந்த ரெண்டு தங்கராஜுங்கிறதுக்கு. அப்போ கரெக்டாக அந்த வீட்டில் திருட்டு போகுதுங்கிறதுக்கு கணக்கு வந்துருச்சுங்க அவங்க சொன்னதுலேருந்து. இப்போ இதுலேருந்து கற்றுக்கிட்டதில் அது ஒரு பலனுங்க. ஆரம்பத்தில் சும்மா எங்கள் பிள்ளைங்களுக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தன்னார்வத்தில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என் பொண்ணு ஜாதகத்தையே வந்து பார்த்தோம்னா கல்யாணமே ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டார் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் பார்த்துட்டு. பையன் வந்து பார்த்தோம்னா 10வது கூட தாண்ட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இடம் எதுவும் வாங்குவீங்களா, வாங்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கான்னு கேட்டதுக்கு, அதுவும் நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனாலுமே அந்த வீடு ஒழுக தான் செய்ய முடிஞ்சு இடம் வாங்குறதுக்கு இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னார். யார் அது சொன்னது? எங்கள் சொந்தக்காரர் தான் சொன்னார். காழ்ப்புணர்ச்சியில் சொன்னாரா இல்லை ஒரு வேளை அவருக்கு தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல. அதுலேருந்தே வந்து பார்த்தோம்னா ஒரு 2-3 வருஷம் எனக்கு ரொம்ப மன சோர்வாயிருச்சு. அப்புறம் இது எப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சு. வாய்ப்பு ஒன்றும் தெரியல. இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது எங்கள் சொந்தக்கார பையன் எங்கள் அத்தை பேரை வந்து ஒரு பொண்ணை லவ் மேரேஜ் திருப்பூர் கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல. அந்த பையனுடைய அண்ணனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போகிறாங்க. பொண்ணு பார்க்க போகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ஜோசியர் சொன்னார், இந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்குங்க தம்பி, அந்த திருப்பூர் ஆக்சுவலாக வந்திருக்கார் இல்லையா எங்கள் வீட்டுக்கு, அந்த பையனுக்கு வந்து பார்த்தோம்னா கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு.
ம். ஆ.
நீங்கள் பார்க்குற பொண்ணை கட்ட மாட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் எப்படி சொல்கிறாரு, இப்போ தானே ஜாதகத்தையே கொண்டு வந்து கொடுக்குறோம், இவர் எப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, இவருக்கு ஆயிருக்கும், நீங்கள் சொல்கிற பொண்ணை கட்ட மாட்டாருன்னு எப்படி சொல்கிறாரு, அப்போ இவர் சொல்கிறது உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொண்டு போய் எங்கள் பொண்ணு பையன் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பார்த்தோம்.
ம்.
அப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டலாம், பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சுட்டு ஹையஸ்ட் போஸ்டிங்க்கு வேலைக்கு போகும் கவர்மெண்ட் ஜாப்பில் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இவர் சொன்னது நம்பர் தான், இவர் சொன்னது நம்பர் தான்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு அந்த இடத்துல. அப்போ இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் இதுக்குள்ளே வந்தேன். எனக்கு படிப்புல எல்லாம் பெரிய நாலேஜ் கிடையாதுங்க. இது என்ன, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஆர்வத்திலே உள்ளுக்கு வந்து தான் இந்த பண்ணேன். அப்புறம் ஐயாவோட வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன். அப்புறம் இந்த வாய்ப்பு கிடைக்கும், இதை மேற்கொண்டு தெரிஞ்சுக்கலாமே. இப்போ எனக்கு வந்து ஒரு வருஷமாக வேலையில் பிரச்சனை இருக்குது. இப்போ இது எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேங்க.